ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் ஆனந்த். இன்றைக்கி நாம் எங்கே வந்திருக்கோம்னு பார்க்குறீங்களா? வேறு ஒன்றும் இல்லைங்க, வெயில் காலம் வேறு ரொம்ப வெயில் காலமாகிடுச்சுங்களா. அப்புறம் இன்றைக்கும் வேறு நம்ம விளாக் எடுக்க எங்கேயும் வெளியே கிளம்பல. டியூட்டி பார்த்தீங்கன்னா வாரத்தில் ஒரு 2 நாள் மட்டும்தான் விளாக் எடுக்க வெளியே போவேன். மீதி நாளெல்லாம் பார்த்தீங்கன்னா டிரைவிங் பண்ணிகிட்டு இருப்பேன். சரி, நம்ம நண்பர்கள்லாம் நொங்கு சாப்பிட்லாம், ரொம்ப வெயிலாக இருக்குன்னு சொல்லி சொன்னாங்க. அதனால் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வெயிலுக்கு நம்ம நொங்கு வெட்டி அப்படியே குளு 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 குளுன்னு கொல கொல கொலன்னு சும்மா அப்படியே ரொம்ப வேறு லெவல் அல்டிமேட்டாக சாப்பிட போகிறோம். மறக்காமல் நீங்கள் ஏதாவது பக்கத்தில் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக நம்ம நண்பர்களை நம்மளுக்கு கால் பண்ணிட்டு வந்துடுங்க. இன்றைக்கி நொங்கு சாப்பிட்லாம். பார்த்தீங்கன்னா நொங்கோட நன்மைகள் சொல்கிறேன், நோட் பண்ணிக்கங்க. நொங்கு பார்த்தீங்கன்னா உடல் ஜூடு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கட்டுப்படுத்த தன்மை வந்து நொங்குக்கு இருக்குதுங்க. அதே மாதிரி ஃபைல்ஸு, உடல் புண்ணு இதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நொங்கு சாப்பிட்றது ரொம்ப நல்லதுங்க. பார்த்தீங்கன்னா சில சில விவசாயிகள்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய பக்கம் விற்றுட்ருப்பாங்க. இந்த வெயில் காலத்துக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இயற்கையாக கிடைக்கிற நொங்கை எல்லோரும் சாப்பிடுங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. உங்களை அடுத்த அப்டேட்டில் மறுபடியும் நான் சந்திக்கிறேன். நான் உங்கள் ஆனந்த். பாய். பூரா கருக்கு மரம் தாங்க நிறைய இருக்குது. பார்த்தீங்கன்னா இப்போ இள நொங்கு இருக்குமான்னு அப்படியே நம்ம பார்த்தீங்கன்னா நம்ம டெம்போவே எடுத்துகிட்டு வந்துட்டோம். உங்களுக்கு அப்படியே மரத்தில் காட்டுறேங்க பாருங்கள். இதுதாங்க எங்கள் ஊர் கிராமங்க. பார்த்தீங்கன்னா வெயில் செம்ம வெயில், உங்களுக்கு வீடியோலேயே தெரியும்னு நினைக்கிறேன். இப்போ நாங்கள் அடுத்து பார்த்தீங்கன்னா எங்கள் அண்ணா அங்கே முன்னாடி நின்றுருக்காரு. அவர் தான் மரம் ஏறுறாரு. நான் ஏற மாட்டேன், எனக்கு மரம் ஏற தெரியாது. அவர் இப்போ நொங்கு வெட்டி கொடுக்குறேன்னு சொல்லிக்கிறாரு. பார்த்தீங்கன்னா இப்போ நான் மரத்தடியே அப்படியே பார்த்துட்ருக்கேன், எங்கெங்கே நொங்கு இலசா இருக்குன்னு அப்படியே பார்த்துட்ருக்கேன். ஏன்னா கடுக்காயா? ஓய், நொங்கு உழுகுது உழுகுது. அங்கே ஒரு மரத்தில் வெட்டணுங்க கைஸ். அங்கே பார்த்தீங்கன்னா நொங்கு கம்மியாக போச்சு. இப்போ இங்கே ஒரு மரத்தில் பார்த்துட்டு இருக்கோம். எலசா நொங்கு கடுக்காயா? ஏற முடிஞ்சா இல்லைன்னா வந்துரு. ஏன்னா ஓலை பூரா பிச்சு வீசுகிற?
அந்த ஓலை தான் பிடிக்கிறதுக்கு இல்லாமல் நம்மளை இது பண்ணு.
ஒரே மரம் தாங்க. அதில் பார்த்தீங்கன்னா 3 மரம் அப்படியே ஜாயிண்ட் ஆகி போயிருக்கு. உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க வீடியோவில், தெரியுதுங்களா? ஒரே மரம் தான், ஆனால் 3 பக்கம் அப்படியே பிரிஞ்சு பிரிஞ்சு மரம் பார்த்திங்கன்னா மேலே போயிருக்கு. எவ்வளோ ஒரு அதிசயமான மரம் பாருங்கள். அதுலேயே அப்படியே ஒரு அரச மரம் ஒன்று ஜாயிண்ட் ஆகிருக்குங்க. மேலே பாருங்க, 3 மரம் ஜாயிண்ட் ஆகிருக்கு, தெரியுதுங்களா? ஆனால் கீழே பார்த்தீங்கன்னா ஒரே சிங்கிள் மரம் தான். அப்படியே மரத்தை நான் பார்த்துட்டே போயிட்டுருக்குங்க. நொங்கு ஏதாச்சும் இருக்குமான்னு போயிட்டுருக்கேன். நான் கடுக்காய் என்ன?
வெட்டிடலாமா? இந்த மரத்தில் தான் ஏறிட்டு இருக்காரு பாருங்க, எவ்வளோ டாஸ்க்கான மரம்னு பாருங்க. அப்படியே அதுக்கு ஆப்போசிட்டில் நம்ம கேமராமேன் கோகுல் வேற கீழே கொண்டிருக்கான். நான் பூரா கொடியாக இருக்குண்ணா, பார்த்தேரு. முடிஞ்சா நொங்கு வெட்டிட்டு கீழே வா, இல்லைன்னா அங்கேருந்து ஜம்ப் பண்ணிடு.
இல்லை, நீ கீழே வா.
ஆ ஆ நீ கீழே வந்துரு, எப்படியாச்சு தப்பிச்சு வந்துரு. மொத்தத்தில் நொங்கோட வந்துரு கீழே. ஏன்டா நொங்கோட கீழே வழின்னா உன்னை விட மாட்டோம்.
என்ன வம்சம் தெரியுமா?
ஆ.
வம்சம் என்னன்னு தெரியுமா?
ஆ, தெரிஞ்சனால தான் சொல்கிறேன்.
அந்த வம்சம் மேலே போய் போட்டு வருமா?
வம்சம் போயிட்டு வர, எங்களுக்கு மொத்தம் இப்போ நொங்கு வேணும் மரத்துலேருந்து. ஏன்டா? நோ, நல்லா கால் வேணும் உள்ளே. கால் தலைவில் வச்சிருக்கீங்க பாரு.
பூனாங்குடி நிறைய இருக்குது.
மேலே போயிட்டியண்ணா?
ம்.
வெட்டி தள்ளுங்கள். என்னண்ணா நொங்கு வெட்டின்னு பார்த்தா ஓலை வெட்டி வரும். ஓ. இளங்காய்னா இளங்காய், சூப்பரான இளங்காய். வெட்டினா அடியில் இல்லை. பாருங்க நண்பர்களே, இளங்காய் சூப்பரான காய்ங்க. ஏன்னா அங்கிருந்து குதிக்கிறியா? மரத்துலேருந்து குதிக்கிறியா இல்லை கீழே இறங்கி வரையா?
நீ குடிச்சுக்கிறியா?
என்னாலலாம் பிடிக்க முடியாது, எனக்கு தேவை நொங்கு வந்துருச்சு. நீ வரக்குள்ளேயே எல்லாம் தின்னு போடு எடுத்து வச்சு.
குடிக்கிறேன்னா சொல்லு, குடிக்கிறேன்.
உன்னையெல்லாம் என்னால் பிடிக்க முடியாது, மெதுவாக இறங்கி வா பார்த்து. பாருங்க எவ்வளோ நொங்குன்னு வெட்டி குமிச்சு வச்சிருக்கோம் வேறு லெவலில். பூரா இளங்காய்ங்க. கையில் தெரியுது பாருங்க, இந்த கண்ணாடி மாதிரி தெரிஞ்சாவே பூரா இளங்காய் தாங்க. அந்த பக்கம் இருக்கிறது ஒரே ஒரு குளம் மட்டும் கடுக்காய். இதெல்லாம் கொஞ்சம் பதமாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. முகத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு வேக்குரு மாதிரி வரும் பார்த்தீங்களா? அதுக்கு பார்த்தீங்கன்னா அந்த நொங்குலோட இருக்கிற தண்ணி வந்து மூஞ்சில தேய்ச்சா வேக்குருவெல்லாம் கொஞ்சம் ரெடி ஆகுன்னு சொல்லுவாங்க. நாங்களாம் பார்த்தீங்கன்னா நொங்கு வெட்டிட்டு வந்தோம்னா அந்த தண்ணி எடுத்து மூஞ்சில அப்படியே பூசிக்குவாங்க. உங்களுக்கு வெட்டி காட்டுறேன் பாருங்க. அதான் வருது பாருங்க, தண்ணி வருது பாருங்க. அந்த தண்ணி வருது தெரியுங்களா? அதை இந்த தண்ணி தான் அப்படியே நம்ம வந்து மூஞ்சில பொடி பூசணும். தண்ணி இதில் வரல, வேறு காயில் எடுத்து கட்டுற பிஞ்சில். இது பிஞ்சு காய்ங்க, இதில் வரும் பாருங்க தண்ணி, சரிங்களா? இது அப்படியே மூஞ்சில் பூசிக்கணும். பூசிட்டோம்னா வேக்குரு வந்து நம்மளுக்கு வராது.
தொண்டையிலே உள்ள போய் பூந்துருக்கு. ஏன்டா சிரிக்கிறீங்க மக்களே? நொங்க வந்து மூஞ்சில் பூசுறதுக்கு ரெண்டு பேரும் ஆப்போசிட்டில் கொண்டு சிரிக்கிறாங்க. போதுங்கோளு, நீங்கள் எல்லாம் காமெடி பண்ணுறீங்க வச்சு. நொங்கு தோண்டி திங்கிறதுக்கு சிரமமாக இருக்கனால பார்த்தீங்கன்னா நீங்கள் பனை ஓலையில் அப்படியே ஒரு கப்பு மாதிரி ரெடி பண்ண போகிறோம் நம்ம இதுலையே. என்னண்ணா அது வந்துருமா? வெட்டி வெட்டி குமிச்சிட வேண்டியது நொங்கு அதில். ஏன்டா
நல்லா தனித்தனியாக பிரித்து தண்ணி ஆட்டில் ஊற்றி.
ஏகோலு சாப்பிட முடியலையா?
எதுவும் இல்லைங்க, அவ்வளோதான். இதெல்லாம் கடுக்காய். கடுக்காய் சாப்பிட்டு வயிறு வலி வந்துடும். சாப்பிட்டீங்க.
நொங்கு சாப்பிட்றதுக்கு ஒரு கப்பு ரெடி வண்டியாச்சு. ஏ எலசாது
வெங்காயம் தான் எங்களுக்கு பழைய.
கொண்டாண்ணா கொண்டா. சரிங்க மக்களே, இதில் நொங்கு போட்டு சாப்பிட்ருவோம். பனையோலையிலேயே பார்த்தீங்கன்னா நொங்கு வெட்டையில் அப்படியே அண்ணன் ஓலை வெட்டி கொடுத்துட்டாரு. இப்போ அதில் பார்த்தீங்கன்னா நொங்கு தோண்டி சிங்கருக்கு சிரமமாக இருக்கிறனால பார்த்தீங்கன்னா இந்த பனையோலையிலே ரெடி பண்ணிட்டு, இப்போ அந்த காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா கல் குடிக்கிறது தெளிவு எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த கோப்பையில் தான் குடிப்பாங்க. கப்பு இல்லாத பட்சத்துக்கு பார்த்தீங்கன்னா இந்த பனை ஓலையிலேயே நம்ம வந்து ஒரு கப் மாதிரி ரெடி பண்ணலாம். உங்களுக்கு நான் சாப்பிட்டு காட்டுறேங்க. சாப்பிட்றதுனால ஈஸியாக இருக்குதுங்க. பாருங்கள் எவ்வளோ நொங்கு தோண்டி போட்டிருக்குன்னு தண்ணியோட.
ஏங்க நண்பர்களே, நம்மளே பார்த்தீங்கன்னா ஒரு மரத்தில் ஏற சொல்கிறாங்க. சரி, எனக்கு கோவம் வந்துச்சுங்க. நான் போய் இன்றைக்கி ஒரு மரத்தில் நொங்கு மரத்தில் ஏற போகிறேங்க. எந்த மரத்தில் ஏறுறது? என்னங்க பாதி மரத்தில் ஓலையவே காணும், இதில் போய் நம்மளே நொங்கு ஏற சொல்கிறாங்க. நொங்கும் இல்லை ஒன்றும் இல்லை. சரி ஏறுறேன் நான் இன்னைக்கு. நான் யாருன்னு இந்த மரத்தில் காட்ட போகிறேன் நண்பர்களே. உங்களுக்காகவே இந்த மரத்தில் நான் ஏற போகிறேன்.
காய் எப்படி பசியனுக்கு காமி, காயங்க.
எங்கண்ணா காய்?
பாபா.
ஆனால் என்னடா காய் கண்ணாடி மாதிரி இருக்குது.
காய் பசியனுக்குது.
நண்பர்களே, இந்த மரத்துல நான் ஏறிடுங்க நண்பர்களே, உங்களுக்காக ஏறுறேன். நண்பர்களே, இந்த மரத்தில் ஏற போகிறேன். இப்போ அறுவலை பத்திரமா எடுப்பு சொல்லிக்கலாம். ஏன்னா கல் இருக்குதுங்க, அதனால் ஒரு சேஃப் வேணுங்க முக்கியமாக. இந்த மரத்தில் ஏறணுமா?
அதில் தான் ஏறும்.
யாரை பார்த்தா இந்த வார்த்தை கேட்டேன், எப்படி ஏறணும் மட்டும் பாருங்க.
ம், தெரு தொட்டு போகிற ஒரே பைத்தியக்காரன் நீ தான்.
ஓ, ஏற முடியாதுன்னா கையில கிழிக்குதுண்ணா. வேற மரத்தில் ஏதாச்சும் ஏறிட்டான்.
இதில் தான் ஏறணும்.
நண்பர்களே, இந்த மரத்தில் ஏற விட்டு நம்மளை சாகடிக்கிறாங்க நண்பர்களே. எங்கேயாச்சும் மரங்கிற பட்டை கிட்ட குஞ்சிட்டு போகுது பாரு. நான் கை வலிக்குது, நான் இறங்கிட்டேன்.
ஏறியே ஆகணும்.
நண்பர்களே, இந்த மரத்தில் வேண்டாங்க, வேற மரத்தில் உங்களுக்கு ட்ரை பண்ணுறேன். அங்கே குட்டி மரம் இருந்துச்சு, அதில் ஏறிருப்பேன். முடியலைங்க. அதனால பார்த்தீங்கன்னா அண்ணன் இந்த மரத்தில் ஏறுங்கிறாருங்க, குழந்த மரத்தில். இது நொங்கே இல்லை, இந்த மரத்தில் போய் ஏறுறா நீ, அதுக்கு தான் ஆவே அப்படிங்கிறாங்க. அப்படியே தொலாவிட்டு போயிட்டு இருக்குதுங்க. அங்கே ஒரு மரத்தில் காய் ஃபுல்லாக தொங்குது. எப்படியாச்சும் நீங்கள் நானே ஏறி சொந்தமாக காய் வெட்டி சாப்பிடலான்னு முடிவு பண்ணிட்டுங்க. ஏன்னா அடுத்தவங்களோட கையை நம்ம எதிர்பார்க்கக்கூடாது இல்லைங்களா. நாமளே ஏறி மரம் வெட்டி நொங்கு இன்னைக்கு வெட்டி சாப்பிட போகிறோம். அவருவே மரம் ஏற சொல்லிட்டீங்க நண்பர்களே, நம்மளை போய் மரம் ஏறுறாங்க. நாம் திங்கறதுக்கு தான் லாக்கி, நம்ம மரமெல்லாம் எங்கே ஏற போகிறோங்க இல்லைங்களா. அதுங்க காய் சும்மா செடிஞ்சே கிடக்குதுங்க. இப்போ அண்ணன் தான் ஏறுதுங்க. நான் ஏறி முடிஞ்சுது, அதனால் ஏற முடியாமல் நான் கீழே இறங்கி வந்துட்டு இப்போ அண்ணன் தான் ஏற போகிறாரு. இளங்காயா என்னங்க 10 25 ஓலையா? 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 15 கொலைங்க. உங்களுக்கு வீடியோவில் அப்படியே ஜூம் பண்ணி காட்டுற பாருங்கள், எவ்வளோ கொலை இருக்குன்னு பாருங்கள். மரமே ஊற நொங்குதாங்க. நீ மட்டும் எப்படின்னா ஏறுற, நான் ஏறினா கால் என்னமோ சரக்கு அடித்த மாதிரி கட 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 கடன்னு ஆடுது எனக்கு. ஏங்க மரம் ஏறக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அதுக்கு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் வேணுங்க. ட்ரைனிங் எடுத்துக்கொண்டுங்க மரம் ஏறக்கெல்லாம். நம்மளாம் ஏற முடியாதுங்க. நாம் ஏதோ வட்டல் நிறைய சாப்பாடு போட்டு வச்சா சாப்பிட்றதுக்கு தான் லக்கி. பாருங்க, 2 நிமிஷம் மரம் ஏறியாச்சு. காய் இப்போ சட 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 சடன்னு கீழே விழுந்துட்டே இருக்குது. நொங்கு பாருங்க, சும்மா சர்றா மாதிரி விழுகுங்க நொங்கு. தெரியுதுங்களா? பாருங்க, நொங்கு போய் நீக்கி பார்க்குறாரு பாரு நம்ம ஆள். ஆனால் வெயிலுங்க, வெயிலுங்கனால கொஞ்சம் கண்ணு கூசுது. காய் எது இளங்காய் எது நல்ல காயின்னு தெரிய மாட்டேங்குதுங்க. பாருங்க எப்படி ஏறாருன்னு பார்த்தீங்களா? கொஞ்சம் அப்படியே வீடியோ ஜூம் பண்ணி காட்டுறேன்.
காய் சும்மா சாரா மாதிரி. இங்க பாரு, தெரியுதுங்களா? விழுந்துட்டே இருக்குதுங்க காய், மழை மாதிரி விழுகுதுங்க. பாருங்க, அங்கே பாருங்க, அங்கே பாருங்க. அது ஏ விஜய் மே. இந்த மே மாதம் வெயில் காலம் ஆரம்பிச்சிட்டாவே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கெல்லாம் நினைவுகளுக்கு வரது பார்த்தீங்கன்னாவே அந்த சின்ன வயசில் நொங்கு வெட்டி சாப்பிட்டோட நினைவுகள் தான் ஞாபகம் வரும். கடையில் போய் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, ஒரு பீஸு ஒரு நொங்கு 10 ரூபா சொல்லுவாங்க. ஆனால் இந்த மாதிரி கிராமத்தில் வந்து வெட்டி சாப்பிட்றோட சந்தோஷமே தனிங்க. இங்கே பாருங்க எவ்வளோ கொலைகள். இங்கே இருக்க நொங்கெல்லாம் பார்த்தீங்கன்னாவே கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னாவே ஒரு 2000 ரூபாய்க்கு 3000 ரூபாய்க்கு விற்கும். அவ்வளோ நொங்கு ஒரே மரத்தில் 20 கொலைங்க. உங்களுக்கு வேணால் நம்பிக்கை இல்லைன்னா பாருங்கள் எத்தனை கொலைகள் பாருங்கள். பூராமே குட்டி குட்டி நொங்குங்க, பூராமே இலசு. ஆனால் இந்த பனைமரம் பாருங்க, எப்படி பார்க்குறக்கே ஒரு அற்புத பொக்கிஷம் மாதிரிங்க இந்த பனைமரமெல்லாம். பனைமரத்தில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு என்னென்ன நன்மை கொடுக்குதுன்னு பார்த்தீங்களா, அதுக்கு ஒரு பழமொழியே இருக்குது. தென்னை மரமே தென்னை மரமே நீ இவ்வளோ வளர்ந்துட்டியே அப்படிம்பாங்க. அதுக்கு ஒரு பார்த்திங்கன்னா பனைமரமே பனைமரமே நான் வந்து மக்களுக்கு பயனாக இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. பனைமரம் சிறுசாக இருந்தாலும் அதோட நன்மைகள், அதோட அது கொடுக்கக்கூடிய பொருளுகள்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப ஜாஸ்தி. என்னென்னு சொல்கிறேன் கேட்டுக்கங்க. அந்த காலத்துலலாம் பார்த்திங்கன்னா அந்த விசிறி, ஃபேன் இல்லாத காலத்துலலாம் பார்த்திங்கன்னா விசிறி வந்து பனைமரத்தில் கிடைக்குதா. அப்புறம் பார்த்திங்கன்னா குழந்தைங்க விளையாடுறதுக்கு காத்தாடி, அந்த கிளைகள் அப்போல்லாம் பார்த்திங்கன்னா கோயில் திருவிழாக்கெல்லாம் வயசானவங்க செஞ்சு செஞ்சு நான் சின்ன வயசாக இருக்கும்போது கொண்டு வருவாங்க அதுங்களா. அப்புறம் கல் வந்து இப்போ பேன் பண்ணிட்டாங்க. ஆனால் இப்போ கல் வந்து முதல்லலாம் அந்த காலத்தில் கல் குடித்து இருக்கீங்களே, எங்கள் தாத்தாலாம் பார்த்திங்கன்னா சும்மா கையெல்லாம் பார்த்திங்கன்னா முறுக்கு மாதிரி இருக்குங்க நண்பர்களே கையெல்லாம். அப்புறம் பார்த்திங்கன்னா தெளுவும் கிடைக்குதுங்களா பனை மரத்தில், நொங்கு. அப்புறம் பார்த்திங்கன்னா அந்த வீட்டுகளுக்கெல்லாம் சட்டத்துகளுக்கு பார்த்திங்கன்னா பனை மரத்தை பொளந்து அந்த காலத்தில் சட்டகம் போட்டிருக்காங்க. அதெல்லாம் இன்னுமே எங்கள் வீட்டில் பார்த்திங்கன்னா இன்னும் சரியான ஸ்ட்ராங்காக இருக்குங்க பனை மரத்தோட சட்டம். எவ்வளோ நன்மை. அப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு பனை மரத்தை குருத்து, பனை மரத்தில் பாருங்கள் இவளுக்கு எவ்வளோ நன்மைகள் நடக்குது. இருக்கிறதுலையே பார்த்திங்கன்னா பனைமரம் வந்து ரொம்ப ரியலி கிரேட்டுங்க. எனக்கு பனைமரம் ரொம்ப பிடிக்கும். உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் ரெட் கலர் அட்டை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. நம்ம வண்டி பார்த்திங்கன்னா அங்கே முன்னாடி நிற்கிது. நொங்கு ஃபுல்லாக சாப்பிட்டாச்சுங்க, சாப்பிட முடியாத அளவுக்கு சாப்பிட்டாச்சு. இப்போ பார்த்திங்கன்னா நம்ம வண்டி எடுக்கிறதுக்கு தான் அப்படியே கிளம்பி நடந்து அப்படியே போயிட்டுருக்கேன். அப்புறம் பார்த்திங்கன்னா பனங்கிழங்கு பார்த்திங்களா, பனை மரத்தில் பார்த்திங்கன்னா எவ்வளோ நன்மைகள் கிடக்குது. தென்னை மரத்தில் பார்த்திங்கன்னா தேங்காய், அவ்வளோதான். தேங்காய், தேங்காய் எண்ணெய், இந்த மாதிரி தான் ஓலை. ஆனால் பனை மரத்தில் பார்த்திங்கன்னா நிறையா நன்மைகள் கிடைக்குதுங்க நண்பர்களே.